Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு சந்தோஷமாக இருக்குது. நான் இப்போ ஒரு மூன்று நாலு மாதத்துக்கு முதல்ல ஒரு வீடியோ செய்திருப்பேன். அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், எங்களோட ஈழத்து கலைஞர்களை இங்கே ஸ்பான்சர் பண்ணி நிகழ்ச்சி செய்ய சொல்லி, நீங்கள் எல்லாருமே தென்னிந்தியாவை நோக்கி தென்னிந்திய கலைஞர்களை கூட்டிக் கொண்டு வந்து நிகழ்ச்சி செய்கிற நீங்கள் எங்களோட ஈழத்து கலைஞர்களுக்கும் ஒரு சான்ஸை சந்தர்ப்பத்தை கொடுங்கோ நிகழ்ச்சி செய்கிறாங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட எல்லார்கிட்டையுமே கேட்டிருப்பேன். அதன் அதே மாதிரி இன்றைக்கு என்ன நடந்ததுன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் கொக்குவில் இந்து கல்லூரி அவையில் வந்து முற்று முழுதாக ஈழத்து கலைஞர்களை வச்சு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்து வசந்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வசந்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு சொல்லி ஒரு நிகழ்வை லண்டனில் செய்ய இருக்கிறோம். அதில் நூற்றுக்கு நூறு வீதம் ஈழத்திலிருந்து வந்த கலைஞர்களும் புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற ஈழக்கலை ஈழத்து உறவுகள கலைஞர்களையும் வச்சு இந்த நிகழ்வை செய்யணும். அந்த நிகழ்வு எப்படி இருக்க போகணும்னு சொன்னால், எங்களோட கிறிஸ்டல் ஹோலில் செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, இருபத்தெட்டு தானே என்ன செப்டம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி இந்த நிகழ்வை அவை செய்கிறதுக்கு இருக்கணும். நல்ல பிரமாண்டமாக நல்ல பெரிய இதாக இந்த இங்கே உள்ள இளைஞ இளைஞர்களை அல்லது இங்கே உள்ள சின்ன படியல் ஜங்ஸர்ஸை எல்லாமே ஹாப்பியாக அல்லது சந்தோஷமாக வைக்கக்கூடிய வச்சுக்கக்கூடிய மாதிரி இந்த ரேப், tamil rap பாட்டுகள், தமிழ் படியல் ரேப் எல்லாம் பாட போகிறாங்க. அப்படியே ஃபன்னாக கலையாக. அதோட ஊரில் இருந்து எங்கட சாந்தண்ணின மகன் எஸ்ஜி சாந்தண்ணின மகன் தம்பி கோகுலன் வந்துறங்குறான் இந்த நிகழ்வுக்கு. கோகுலன் கோகுலன் தான் மெயின் கெஸ்ட்டாக வாரான். அதே மாதிரி இந்த சூப்பர் சிங்கரில் பாட்டு பாடின புண்ணியா, அதே மாதிரி இன்னும் ஒரு பிள்ளை, அந்த இரண்டு கண்களையும் பார்வையிழந்த பிள்ளை, அந்த பிள்ளையோட பேர் வந்து கொஞ்சம் பாருங்க பார்த்து சொல்கிறேன். பேர் வந்து சகானா. இரண்டு முடி ரெண்டும் பார்வையிழந்த அந்த பிள்ளை கேட்பு கேட்குற ஞானத்தை கேள்வி ஞானத்தால் வச்சு பாட்டு பாடக்கூடிய நல்ல திறமையான பிள்ளை சகானா. அதே மாதிரி க கன பேர் சர்ணியா, மற்றது அனுஷா, புண்ணியா, சுருதி, மற்றது வீணை வித் இதில் வந்து வீணை வாசிக்கிறதில் வந்து விபுர்ணன், தஜின், அதே மாதிரி தஜின், கணக்கு கணக்கு கன பேர் கன ஒரு ஆள் ரெண்டு பேரில் கன. அதே மாதிரி எங்கட இளைய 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 சமுதாயத்துக்குரிய அடிய ரேப் பாடக்கூடிய மாதிரி எஸ்பி அலன், என் ஃப்ரெண்ட் ஒரு ஆளுன்ற மகன் எஸ்பி அலன் சொல்லி சூப்பராக ரேப் பாடுவான், அவனெல்லாம் பாடான். அதே மாதிரி இது நான் உங்கள்கிட்ட இதில் ஏன் நான் அதை விரிவாக்க இந்த கொக்குவில் கொக்குவில் ஹிந்து கல்லூரி அல்லது அவையை பற்றி நான் இருக்கா வழியால் ஆராய்ச்சி பார்த்தேன். இவை இந்த நிகழ்ச்சியை செய்து இந்த காசை கொண்டு போய் எங்கே கொடுக்கணும் அல்லது எங்கே செய்யணும்னு சொன்னால் என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டு பார்த்து விசாரித்த இடத்துல எனக்கு கிடைச்ச தகவல், இப்படி இந்த ப்ரோக்ராம்கள் செய்து அதில் வார காசை எடுத்து கொண்டு போய் என்ன செய்யணும்னு சொன்னால், என்ன இடத்துலன்னு சொன்னால் தங்களோட பள்ளிக்கூடத்துக்கு, தங்களோட பள்ளிக்கூடத்தின் மாணவர்கள படிப்புக்கு, விளையாட்டுக்கு, அதே மாதிரி கலை கலாச்சாரத்துக்கு தேவையானதெல்லாம் செய்யணும். அதே மாதிரி தங்களோட பள்ளிக்கூடத்தில் இருந்து, அதாவது கொக்குவில் ஹிந்து கல்லூரியிலிருந்து சுற்றி இருக்கிற ஒரு பத்து பள்ளிக்கூடத்துக்கும் ஹெல்ப் பண்ணிவிடும் பண்ணினோம். அதே மாதிரி இப்போ ஒரு நாலு வருஷமாக நம் பட்டிக்கலோவில் வந்து பட்டி மட்டக்களப்பு மாவட்டத்தில் கொன் கொல்லனுவ விவேகானந்தா வித்தியாலயம், கொல்லனுவ விகே விவேகானந்தா தமிழ் வித்தியாலயத்துக்கு, அது ஒரு வர்மக்கோடில் இருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு அங்கேயும் நிறைய வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். ஜானவேலி சோழர் போட்டி கொடுத்து அங்கே உள்ள பிள்ளைகளுக்குரிய படிப்பு தேவைகள் கணக்க நான் வெளியில் விசாரித்து பார்த்த இடத்துல இவ்வளோ விஷயங்களும் செய்யணும். என்ன பெருமையண்டா, இவ்வளோ இப்படி ஒரு நிகழ்வை செய்து ஊருக்கு நிறைய செய்கிறாங்க. இதுதான், இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். நான் இதைத்தான் ஒவ்வொரு ஒவ்வொரு அமைப்புகளும் ஒவ்வொரு ஒன்றியங்களும், இங்கே உள்ள ஒன்றியங்கள் இந்த வருஷம் காசு நிகழ்ச்சியை செய்து ஓட்டல, இந்த இங்கே உள்ள அமைப்புகள் இந்த வருஷம் நிகழ்ச்சியை செய்து ஓட்டு அந்த காசை அப்படியே வச்சு அடுத்த வருஷம் நிகழ்ச்சி செய்கிற இப்படியான வேலையெல்லாம் செய்கிற நீங்கள் தயவு செய்து அதில் செய்யாதீங்க. காசு மக்கள் உங்கள்கிட்ட தாரது நீங்கள் ஊரில் உள்ள ஒரு அமைப்புகள் அல்லது ஊரில் உள்ள மக்களுக்கு நிறைய விஷயங்களை செய்வீங்களேன்ட்டு அதை நாங்கள் நினைச்சதை ஒரு நல்ல நான் நினைச்சதை நான் நினைச்ச நான் இப்படி ஒரு ஈழக்கலைஞர்களை இங்கே கூட்டி கொண்டு வந்து அவர்களை ஒரு அவர்களுடைய திறமைகளை, அவர்களுடைய பாட்டுகளை அல்ல அவர்களுடைய ரேப்பை அல்ல அவர்களுடைய ஸ்டாண்டிங் காமெடியை எங்களை மக்கள் பார்த்து ரசித்து எங்களை உங்களுக்கு தெரியுமோ தெரியல, இல்லை மென்ஷன் பண்ணுவாங்க மென்ஷன் பண்ணுறேன், உங்களுக்கு தெரியுமோ தெரியல, தென்னிந்திய சினிமாவில் வடிவேலு, செந்தில், கவுண்டமணி யார் தான் வந்தான்னு எங்கட ஈழத்து கலைஞரில் கணேஷ் மாமான்னு சொல்லி ஒரு ஆள் இருந்தவர். ஈழத்து படங்களில் பார்த்துருப்பீங்க, இந்த கடலோர காற்று இதுகள் எல்லாம். அந்த கணேஷ் மாமான்ற நடிப்புக்கெல்லாம் நானெல்லாம் அவ்வளோ ஒரு அடிமை. கணேஷ் மாமா வந்து அப்படி பிடிக்கும். அப்போ எங்கள்கிட்டையும் கலைஞர்கள், எங்கள்கிட்டையும் ஹீரோக்கள், எங்கள்கிட்டையும் நகைச்சுவை கலைஞர்கள், எங்கள்கிட்டையும் ஸ்டாண்டப் காமெடியர்கள் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்குது. நாங்கள் ஓடி போய் தென்னிந்தியாவில் தான் போய் நிற்கிறாங்க. நீ தென்னிந்தியாவில் இருந்தால் பாட்டுக்காரனை கொண்டுவணும், தென்னிந்தியாவில் ஜட்ஜை கொண்டுவணும், தென்னிந்தியாவில இருந்து அந்த பாடகர்களை கொண்டுவணும். இதெல்லாம் வேண்டாம். எங்கட பிள்ளைகளை நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு தென்னிந்தியாவில் வந்து ஒரு ரெண்டு பேரை கூப்பிட்றீங்கன்னா ஈழத்தில் இருந்தால் அஞ்சு பேரை கூப்பிடுங்க. ஈழத்தில் உள்ள கலைஞர் ஏன் யாருக்கு திறமை இல்லாத யார் சொல்கிறீங்க? ஒரு வில்லியன் நினைக்கிறீங்களா? ஒவ்வொரு கலைஞர்களும் இருக்கிறாங்க. அந்த யாழ்ப்பாணத்தில் எல்லாம் பார்த்தா ஒரு தம்பி ஆம்பளை குரலையும் பொம்பளை குரலையும் பாடுறான். அதே மாதிரி கோகுலன் கணக்கு கணக்கு பிள்ளைகள் அங்கே இருக்குது. எண்ணற்ற பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவங்களை எல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு சந்தர்ப்பத்தை கொடுங்க. எனக்கு பிடிச்சது இந்த கொக்குவில் ஹிந்து காலேஜ் பள்ளிக்கூடம் இந்த பிடிச்சது சூப்பராக செய்கிறாங்க. அந்த மாதிரி அவங்களோட ஆர்கனைசேஷன் எல்லாமே பக்காவாக இருக்குது. அந்த நான் <clears throat> கீழுக்கு வந்து நான் போடுறேன், அந்த அவன் இது வந்து போகிறவங்க சொல்கிறேன், அந்த கீழுக்கு மென்ஷன் பண்ணி விடுறேன் எந்த இடத்துலன்னு சொல்லி. இருபத்தெட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி பின்னேரம் அஞ்சு மணிக்கு தொடங்கினோம். டிக்கெட் வந்து ஸ்பான்சர், நீங்கள் ஸ்பான்சர் பண்ணுறேன்னா கூட ஸ்பான்சர் பண்ணலாம். இதில் வந்து அவன் இந்த ஃபோன் நம்பர் எல்லாமே போட்டுருவோம், அதில் போய் நீங்கள் கதைக்கலாம். ஸ்பான்சருக்கு வந்து ஹண்ட்ரட் பவு ஹண்ட்ரட் பவுண்ட் ப்ளஸ் போட்டிருக்கணும். அதே மாதிரி விஐபி டிக்கெட் விஐபி டிக்கெட் அறுபது பவுண்ட்ஸ் விற்கணும்.
ஸ்டாண்டர்ட் டிக்கெட் டிக்கெட் வந்து நாற்பது பவுன்ஸ் விற்கணும். ஸ்டூடெண்ட்ஸுக்கு, படிக்கிற பிள்ளைகளுக்கு படிக்கிற பிள்ளைகளுக்கு வந்து இருபத்தஞ்சி பவுனுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு அதாவது பன்னெண்டு வயதுக்கு கீழ்பட்டாங்களுக்கு பதினஞ்சு பவுனுக்கு டிக்கெட். இந்த க இதில் வார செலவுகள் எல்லாம் போக மிகுதியாக வார காசுகள் எல்லாமே அங்கே ஈழத்தில் இருக்கிற எஃப்னா கொக்குவில் ஹிந்து காலேஜுக்கும், அதே மாதிரி ஹிந்து காலேஜை சுற்றி உள்ள ஒரு பத்து பள்ளிக்கூடத்துக்கும், ப்ளஸ் அதாவது மட்டக்களப்பில் உள்ள கொன்னனுழுவ விவேகானந்தா வித்யாலயத்துக்கும் வந்து இவையில் செய்யினம், நிறைய செய்யினம். நான் இன்னொரு ஃப்ரெண்ட் ஆளுக்காக தான் விசாரித்தேன். நான் கணக்கு விஷயங்கள் செய்யணும்னு. இந்த கீழுக்கு வந்து எங்கள்கிட்ட டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த லிங்கை கனெக்ட் பண்ணி விட்றேன். டிக்கெட் எப்படி புக் பண்ணுறேன்னு சொல்லி டிஸ்கிரிப் டிஸ்கிரிப்ஷனில் போட்டு விட்றேன் லிங்கை. அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் போய் டிக்கெட் எப்படி புக் பண்ணலாமான்ட்டு தண்டலாம். அல்லது இதில் கீழுக்கு அவன் ஃபோன் நம்பர் எப்படி தொடர்பு கொள்கிறோன்னு சொல்லி ஒரு நோட்டீஸ் ஒன்று இதில் போட்டு விட்றேன். இங்கே பாருங்கள், இப்படி ஒரு நோட்டீஸ் ஒன்றை நான் அதில் போட்டு விடுவேன். அந்த நோட்டீஸில் கீழுக்கு அவன் ஃபோன் நம்பர் இருக்குது, அல்லது எந்த வெப்சைட்டில் போய் புக் பண்ணுற டீட்டெயில் வரைக்கும் இருக்குது. நீங்கள் இவ்வளோ இவையை தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இருக்கும். அதே இடத்துல இருபத்தெட்டாம் தேதி நானும், அதாவது Keddije Kiliயில் இருக்கிற நானும் அந்த நிகழ்வுக்கு வாரன். வாங்கோ, நீங்கள் என்ன பார்க்கணுமெண்டா கூட இந்த இருபத்தெட்டாம் தேதி கிறிஸ்டல் ஹோலில் நடக்குது, ஹெய்ஸில் உள்ள கிறிஸ்டல் ஹோலில் நடக்குது. நான் அந்த டீட்டெயிலாக ஃபுல்லாக போட்டு விட்றேன். அந்த டீட்டெயிலாக பாருங்கள். அங்கே வந்தீங்களா என்னையும் பார்க்கலாம், நானும் உங்களோட ஒரு Keddije Kili ஒன்றை போடலாம். ஜாலியாக சந்தோஷமாக சூப்பராக இருக்கும். வேறு என்ன கதைச்சி வீடியோவுக்கு இல்லை, ஏதாவது நான் விட்டுருக்கு விட்டுருக்குறான்னு பார்ப்போம், ஏதாவது சொல்லாமல் விட்டுருக்குறான்னு பார்க்குறேன். அதாவது நீங்கள் எதுவும் ஸ்பான்சர் பண்ண போகிறீங்களோன்னு சொன்னால் இந்த கீழுக்குள்ள ஃபோன் நம்பருக்கு தொடர்பு பண்ணீங்கன்னு சொன்னால் ஸ்பான்சர் பண்ண ஸ்பான்சர் செய்யலாம். அதே மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னு சொன்னால் அவையின் ஃபோன் நம்பர் வந்து கீழுக்கு போட்டு வர்றேன். அதை அந்த ஃபோன் நம்பரை அடித்து அவையை தொடர்பு பண்ணீங்கன்னு சொன்னால் அவைகள் வந்து உங்களுக்கு என்ன என்ன இப்படி என்ற விஷயங்கள் எல்லாமே சொல்லுவினோம். சூப்பராக தென்னிந்திய பாடகர்களுக்கு நிகரான பாட்டாக இருக்க போது எங்கட புள்ளிகளும் தென்னிந்திய பாடகர்களுக்கு சளைத்தவர்கள் இல்லை, அல்லது தென்னிந்திய மியூசிஷியனுக்கு தலை சளைத்தவர்கள் இல்லைன்றதை எங்கடத்து எங்கட ஈழத்து கலைஞர்கள் அல்லது ஈழத்து பாடகர்கள் நிரூபிக்கிறதுக்கான ஒரு தருணம். எங்கே இருந்தானே உலக இந்த எங்கட யூகே இருக்கிற எல்லாருமே வாங்கோ, வந்து இந்த வேறு கொக்குவில் ஹிந்து காலேஜுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு ப பக்கபலமாக நின்று ஒரு நிகழ்வை நல்லா செய்கிறதுக்கு நானும் வாரன், நீங்களும் வாங்கோ அந்த நிகழ்ச்சிக்கு. வசந்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்கே வசந்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொக்குவில் ஹிந்து கல்லூரிக்கார செய்யினம். எங்கே லண்டனில் கிறிஸ்டல் ஹோலில், கேஸில் உள்ள கிறிஸ்டல் ஹோலில் நான் ஃபுல் டீட்டெயில் போட்டிருக்கேன் சைடில். வாங்கோ, நானும் பாரன், நானும் வந்து அங்கே ஒரு Keddije Kiliயை உங்களோட கதைச்சு சந்தோஷமாக ஒரு ஃபன்னாக எடுப்போம். வேறு என்ன கதைச்சு வீடியோவுக்கு இல்லை, Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.